வணக்கம் அன்பு நேயர்களே, இது கோவில்பட்டி இசை எஃப்எம் வழங்கும் கதை நேரம். கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள்.
வணக்கம் செல்லக்குட்டிகளா, நான் உங்க சரிதாத்த. வழக்கம் போல ரொம்ப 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 அழகான கதையோட வந்திருக்கேன். இந்த கதையை பெரிய மரமும் சிறிய புல்லும் அப்படிங்கிற புத்தகத்திலேருந்து எடுத்திருக்கேன். இது உலக நாடோடி கதைகள் நிரம்பிய புத்தகம். தமிழ்ல யூமா வாசுகி அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. இப்போ நம்ம கதைக்குள்ள போலாம். மரங்கள் நடந்து கொண்டிருந்தன அப்படிங்கிற கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி, ரொம்ப ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த கதை இது. அப்போ உலகம் தோன்றி கொஞ்ச நாள் தான் ஆயிருந்துச்சு. அந்த காலத்துல மரங்கள் இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரே இடத்துல நிலையா இருக்கிறது இல்ல, இருந்ததில்ல. மனுஷங்களை மாதிரி மரங்களும் நடந்துட்டு இருந்துச்சு. என்னது, மரங்கள் எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சா? கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமா, எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. சரி, அப்படி மரங்கள் நடந்து என்னதான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா, இந்த காலத்துல மனுஷங்க விறகு வெட்டவும் பன்றிகளை வேட்டையாடவும் தோட்ட வேலைக்கு போவாங்களாம். அப்படி போகும்போது தேவையான ஆயுதங்களை மரக்கிளைகள்ல கட்டி தொங்க விட்டுட்டு அந்த மரங்களையும் கூடயே கையை பிடிச்சி கூட்டிட்டு போவாங்களாம். பாரா, மரங்களை கூட கையை பிடிச்சி கூட்டிட்டு போனா எப்படி இருக்கும்? கற்பனை பண்ணி பார்க்கவே முடியல. ஆமா, மரங்களை கையில பிடிச்சி கூட்டிட்டு போவாங்களாம். திரும்பி வரும்போது தேங்காய், அன்னாசி பழம், காட்டு கிழங்கு, வேட்டையில சிக்கின விலங்குகள் எல்லாத்தையும் மரங்கள் மேல வச்சிருவாங்களாம். மரங்கள் தான் சுமந்துட்டு வருமா. ரொம்ப தூரம் போக வேண்டி இருக்கிறனால மக்கள் எல்லாரும் மரங்களோட கவை பகுதியில ஏறி உட்காந்துக்குவாங்களாமா. மரங்கள் நடந்து செல்லும், மனுஷங்க களைப்பே இல்லாம போவாங்களாம். மரங்கள் மேல வாங்கின ஜாமான்கள் எல்லாம் வச்சுக்குவாங்க, இவங்களும் ஏறி உட்காந்துக்குவாங்க. மரங்களுக்கு ரொம்ப வெயிட்டா இருந்துச்சாம், தாங்கவே முடியாம கஷ்டப்பட்டு நடந்து போச்சாம். இப்போ மாட்டு வண்டியெல்லாம் இருக்குல்ல, அந்த மாட்டு வண்டியில அந்த வண்டியில மனுஷனும் ஏறி உட்காந்துக்குவாங்க. அப்புறம் நிறைய மூட்டைகளையும் வச்சுட்டு போவாங்க இல்லையா? அப்போ மாட்டுக்கு எப்படி இருக்கும், தாங்க முடியாம இருக்குல்ல. அந்த மாதிரி மரங்களுக்கு நடக்கவே முடியலையாமா. சில சமயம் அதிகமான சுமையினால கிளைகள் கூட ஒடிஞ்சு விழுந்துருமாமா. அந்த நேரத்துல தன்னோட கையை ஒடிஞ்சு விழுந்தா எப்படி இருக்கும், அப்படி வருத்தப்படுமா அந்த மரங்கள் எல்லாம். ஒவ்வொரு மனுஷனும் விரும்பினபடி குறுக்கும் நெடுக்குமா செல்ல வேண்டி இருந்தனால மரங்களுக்கு ரொம்ப சிரமமா இருந்துச்சாம். ஏன்னா ஒரு மரம் இன்னொரு மரத்தை நெருங்கினா ரெண்டு மரங்களோட கிளைகளும் சிக்கிக்கும்.
ஷோ, என் மேல இடிக்காத, ஏய் நீ தான் இடிக்கிற அப்படின்னு சொல்லி மரங்களுக்குள்ள சண்டை வந்துருமா. இது மாதிரி அடிக்கடி நடக்குமா. இருந்தாலும் சுமக்க முடியாத பாரங்களை சுமந்துட்டு போனாலும், தாங்க முடியாத வேதனைகளை தாங்க நேர்ந்தாலும் எல்லாவற்றையும் சுமந்துக்கிட்டே மரங்கள் வந்து ரொம்ப பணிவோட மனுஷனுக்காக வேலை செஞ்சுட்டு இருந்துச்சாம். அப்போ ஒரு கிராமத்துல வசிக்கிற சில பேர் தூரமா பயணம் போக தயாரானாங்களாம். வழக்கம் போல ஒவ்வொருத்தரும் முடிஞ்ச அளவு பொருட்களை எல்லாம் மரங்கள்ல கட்டி தொங்க விட்டாங்களாம். பிறகு எல்லா மரங்களையும் முன்னால நடந்து போக சொன்னாங்களாம். மரங்கள் முன்னால நடந்து போயிட்டு இருந்துச்சாம். தாங்க முடியாம சபா அம்மா அப்படின்னு அவ்வளோ பாரத்தையும் தூக்கிட்டு நடந்து போயிட்டு இருந்துச்சாம். மனுஷங்க பின்னால நடந்து போனாங்களாம். பயணம் தொடங்குச்சு. எல்லா மரங்களும் ரொம்ப அதிகமான பாரத்தை சுமந்துட்டு இருந்ததுனால மரங்கள் எல்லாம் சேர்ந்து வேற நடந்துட்டு இருந்ததுனால ஒன்னோட ஒன்று டுபுக்கு டபுக்கு டுபுக்குன்னு இடிச்சுக்கிட்டே இருந்துச்சாம். ஒரு மரத்தோட கிளை இன்னொரு மரத்தோட கிளையில சிக்குச்சான், வேறு இன்னொரு வேருல சிக்குச்சான். மரங்களோட துன்பங்களை மனுஷங்க மகிழ்ச்சியா பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாமா. கட்டி தொங்க விடப்பட்டிருக்கிற பொருட்களை அப்படியும் இப்படியும் குலுங்கி குலுங்கி ஆடுறத பார்த்து ஏய் அங்க பாரு இங்க பாரு அப்படி சிரிச்சுட்டு இருந்தாங்களாமா. அவங்க மரங்களை கேலி செஞ்சு பாட்டு வேற பாடினாங்களாமா. மரங்களெல்லாம் நடக்குது, மனுஷங்களும் நடக்கிறான், ஆலேலோ ஏலேலோ ஐயோ டொமோ டமுக்கு டப்பா அப்படின்னு பாட்டு வேற பண்ணாங்களாம். மனுஷங்களோட கேலி கிண்டல்களை மரங்களால பொறுத்துக்கவே முடியலையாம். எங்களோட அன்பையும் பணிவையும் புரிஞ்சுக்கலாம அப்படி அவமானப்படுத்துறீங்களே அப்படின்னு சொல்லி மரங்கள் ரொம்ப துயரப்பட்டுச்சாம் மனசுக்குள்ள. மனுஷங்களோட கேலி குரல்கள் ரொம்ப அதிகமாயிருச்சாம். மரங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சாம். ச்சே, இப்படியெல்லாம் பண்றாங்கல்ல, நம்மளே வெயிட்டை சுமந்துட்டு போற, இதுல கேலி கிண்டல் வேற, பாட்டு பாடி கிண்டல் வேற செய்யறாங்க, இவங்களுக்கு ஏதாவது புத்தி புகட்டணும் அப்படின்னு மரங்கள்லாம் சேர்ந்து இன்றிலிருந்து எந்த மரமும் மனிதர்களோட சுமையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா மரங்களும் பேசி முடிவு பண்ணிச்சான். ஒரே இடத்துல நிலையா இருக்கலாம்னு தீர்மானிச்சுதான். அப்போ எந்தெந்த இடத்துல போச்சோ அதே இடத்துல மரங்கள் நின்னுட்டு ஒரு பெரிய போராட்டம் பண்ணிச்சான். அதோட வேர்கள் எல்லாம் பூமியோட ஆழத்துக்கு ஊடுருவி போச்சான். மரம் அப்படியே உறுதியா நின்றுட்டு இருந்துச்சான். மனுஷங்க தங்களோட சுமைகளை தாங்களே தூக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சாங்களாம். இதோட கதை முடிஞ்சு போச்சான். திரும்பவும் அடுத்த கதையோட வருவேனா. ஹாய்.